தீபாவளி முதல் அடுத்த தீபாவளி வரையிலான ஒரு வருட காலத்திற்கான ராசி பலன்களை கொடுத்து வருகிறோம். வருகின்ற தீபாவளி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான ஒரு வருடத்திற்கான ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். தீபாவளி என்றாலே மக்களுக்கு எல்லா பண்டிகைகளையும் விட சிறப்பாக கொண்டாடுவது இந்தியர்கள் இந்தியர்கள் மட்டுமல்ல, பிற நாடுகளிலும் கொண்டாடி மகிழ்கிறார்கள். அமெரிக்காவில் சில மாநிலங்களில் அதிகாரப்பூர்வமாக அரசு விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். தீபாவளி நாளிலிருந்து அடுத்த ஆண்டு தீபாவளி வரை மாத கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாகின்றன. குரு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வக்ரகதியில் இப்போது கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். வருட ராசி பலன் என்று வரும்போது தீபாவளி அன்று கோள்களின் நிலை என்னவாக இருக்கிறதோ அதை மட்டுமே எடுத்துக்கொண்டு வருட பலன் கணிக்கப்படுகிறது. இந்த தீபாவளியானது கன்னி ராசியில் அஷ்ட நட்சத்திரத்தில் தீபாவளி பிறக்கிறது. பஞ்சாங்கப்படி மார்ச் ஆறு அன்று சனிப்பெயர்ச்சி நடைபெறுவதாக தெரிகிறது. நாம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கணிப்பதால் அது தேவையில்லை. ஆனால் நேயர்கள் விரும்பினால் சனிப்பெயர்ச்சி பலன்களை கொடுக்க தயாராக இருக்கிறோம். இப்பொழுது மிதுன ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த தீபாவளி சிறப்பு ஒரு வருட ராசி பலன். கிரக சூழலை ஆராயும் போது தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை போன்ற ஜீவன தொழில்கள் முன்னேற்றம் காணும். வருவாய் சீரானதாக இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறைவாகவே காணப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இயல்பாக இருக்கும். இந்த வருடம் சில எச்சரிக்கைகளும் சொல்லப்படுகிறது. முதலில் கிரக அமர்வுகளுக்கு ஏற்படும் பலன்களை, பிறகு பாவக பலன்களையும் பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் ராசிநாதன் புதன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புத்தி தெளிவு பெறும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும். நிம்மதியும் சுகமும் உண்டாகும். கல்வியில் வெற்றி உண்டாகும். வாகன வசதி உண்டாகும். தாய் தந்தையரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டி வரும். குரு அதிசாரமாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அவர் பார்வைப்படும் இடங்களான ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்கள் வலுப்பெறும். இதனால் செல்வம் சேரும். நல்ல துணை அமையும். வாக்கு வன்மை ஓங்கும். குழந்தை பிறப்பு உண்டாகும். தன தானிய விருத்தி உண்டாகும். சுகமும் சந்தோஷமும் ஏற்படும். உங்கள் எதிரிகள் பணிவர். புதிய வேலைகள் கிடைக்கும். ஆரோக்கியம் மேலோங்கும். வழக்குகளில் வெற்றி உண்டாகும். தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை போன்ற துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீண்டும் அவர் உங்கள் ராசிக்கு திரும்பும்போது இந்த பலன்களில் சற்று மாறுபாடு ஏற்படும். மூன்றில் கேது. பிறருடன் ஏற்படும் மோதல்கள், பூசல்கள் இவற்றில் வெற்றி உண்டாகும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள்.
பணம் சேரும், தைரியம் கூடும். நாலாம் இடத்து சுக்கிரனால் எல்லா வசதிகளுடன் நல்ல வீடு அமையும். உடல் அளவுடன் மெருகேறும். பிறர் தவறுகளை மன்னிக்கும் குணம் உண்டாகும். வாழ்க்கை தரம் உயரும். நான்காம் இடத்து சந்திரன், ஐந்தில் சூரியன் செவ்வாய், ஒன்பதில் ராகு, பத்து ச பத்தில் சனி. இவர்களால் சில எச்சரிக்கைகளும் உண்டு. வீட்டில் பொருட்கள் களவு போகலாம். பயணங்களில் கவனம் வேண்டும். கெட்ட கனவுகள் தோன்றும். அரசாங்க வகையில் தொல்லைகளை சந்திக்கலாம். பிறருடன் சண்டை போடும் எண்ணம் மேலோங்கும். சின்ன விஷயங்களை கூட கோபம் வரும். கோபத்தால் சச்சரவுகள் உண்டாகும். இது போன்ற நிகழ்வுகளால் மனச்சஞ்சலம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். இனி பாவக பலன்களை பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பதினோராம் வீட்டின் அதிபதி உங்கள் பதினோராம் வீட்டில் லாபஸ்தான அதிபதி செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் என்றாலும் வருவாய் அதிகமாக இருந்தாலும் பற்றாக்குறை ஏற்படும். ஒரு விதமான மனக்குறை மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். உங்கள் பத்தாம் வீட்டின் அதிபதி குரு இரண்டாம் வீட்டில் நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். தொட்ட காரியங்கள் தொடங்கும். புதிய தொழில் துவங்க இது நல்ல காலமாக அமையும். உற்பத்திக்கு போதுமான விற்பனையும் விலையும் கிடைக்கும் என்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாம் வீட்டின் அதிபதி சந்திரன் ஐந்தில் அமர்ந்திருப்பதால் குடும்பத்தில் அடிக்கடி சச்சரவுகள் ஏற்படும். தேவையற்ற உங்கள் சொல்லாடலால் எதிரிகளை சம்பாதித்துக் கொள்வீர்கள். நான்காம் வீட்டின் அதிபதி புதன் சாதகமாக இருப்பதால் கல்வியில் சாதிப்பீர்கள். தாயின் உதவியை பெறுவீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் வலுவாக அமர்ந்திருக்கிறார். இதனால் குழந்தைகளில் வளர்ச்சியில் மகிழ்ச்சி அடைவீர்கள். மூன்று மற்றும் பதினோராம் வீட்டின் வீட்டின் அதிபதிகள் சாதகமாக இல்லாததால் சகோதர சகோதரி உறவுகள் பாதிக்கக்கூடும். ஆறாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் சாதகமாக இல்லாவிட்டாலும் ஆறாம் வீட்டை குரு பார்ப்பதால் உங்கள் ஆரோக்கியம் மேலும் மேம்படும். சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். ஏழாம் அதிபதி குரு சாதகமான நிலையில் வந்திருப்பதால் கணவன் மனைவி இடையேயான உறவுகள் மேம்படும். இருவரும் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக நடந்து கொள்வீர்கள். குடும்ப சுகம் அதிகரிக்கும். சனி பகவானாலும் ராகு பகவானாலும் உங்களுக்கு நற்பலன்களை வழங்க மாட்டார்கள் என்றாலும் சனி பகவான் மேல் குருவின் பார்வை ஓடுவதால் அதன் பாதிப்புகள் குறையும். அரசியல்வாதிகள் கடினமான சூழ்நிலையை முதலிலும் பிற்பகுதியில் சாதகமான நிலையும் அடைவீர்கள். கலைஞர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். உங்கள் செல்வாக்கு கூடும். முடிந்தவரை மற்றவர்களை விமர்சிப்பதை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு இந்த தீபாவளி வருடம் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான நிலையில் இல்லாத போதும் குருவின் வக்கிர சீக்கிர கதியால் நீங்கள் பயன்பெறவிருக்கிறீர்கள். அதே போன்று உங்கள் ராசிநாதன் புதனும் உங்கள் உங்களை கௌரவிக்கிறார். இந்த தீபாவளி ஆண்டு சிறப்பாக இருப்பதால் உங்கள் தீபாவளி திருநாள் மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழுங்கள். இந்த ஆண்டின் முற்பகுதியில் விஷ்ணு பகவானையும் பிற்பகுதியில் முருகப்பெருமானையும் வணங்கி வந்தால் நன்மைகள் மேலோங்கும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.